இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி சனிக்கிழமை காலை பத்து இருபது மணிக்கு கருணா விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாக விடுதலை புலிகள் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார்கள். இந்த விடயம் பற்றி கடந்த வாரம் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்திருந்தோம். கருணா விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட மறுத்து தனியாக செயற்பட ஆரம்பித்த காலகட்டம் என்பதும், கருணாவை விடுதலை புலிகள் தமது அமைப்பினை விட்டு நீக்கியிருந்த காலகட்டம் என்பதும் ஈழத்தமிழருடைய அரசியல் அரங்கில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் என்று கூறலாம். சர்வதேச சமூகத்தின் பார்வையில் ஒரு யுத்த நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டம் அது. விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இடையில் பல மட்டங்களில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டம். முழு உலகுமே வடக்கு கிழக்கிற்கு மிக நெருக்கமாக வந்து நின்று கொண்டு வடக்கு கிழக்கை அவதானித்துக் கொண்டிருந்த காலகட்டம்.
இவை அனைத்தையும் விட இலங்கை முழுவதும் ஒரு பொது தேர்தலுக்காக தயாராகிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. இப்படியான ஒரு அரசியல் சூழ்நிலையை தனக்கு மிகவும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார் கருணா. அதற்கான நகர்வுகளையும் அவர் ஆரம்பித்தார். முதலாவதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் கிழக்கில் தன்னுடன் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார் கருணா. ஏற்கனவே ஸ்ரீலங்காவின் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வி என் ஆர் பிரபாகரன் அவர்களுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தன்னுடனும் தனியாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கைச்சாத்திட வேண்டும் என்று கருணா வலியுறுத்தியிருந்தார். அடுத்ததாக விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இடையிலான யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கென்று நியமிக்கப்பட்டிருந்த யுத்த நிறுத்த கண்காணிப்பு குழு தன்னுடனும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடாத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் கருணா விடுத்திருந்தார். சர்வதேச சமூகமும் தொண்டர் அமைப்புகளும் வன்னிக்கு சென்று புலிகளின் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடாத்துவது போன்று கிழக்கில் தன்னுடனும் பேச வேண்டும் என்றும் கருணா அறிவித்தல் விடுத்திருந்தார். ஆனால் கருணாவின் இந்த கோரிக்கைகளுக்கு உடனடியாக அவருக்கு பலன் கிடைக்கவில்லை. விடுதலை புலிகளின் தலைவர் வி என் ஆர் பிரபாகரன் அவர்களுடனேயே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்ததாலும் தலைவர் பிரபாகரன் தலைமையிலான புலிகள் அமைப்பே சர்வதேசத்தினதும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினதும் அங்கீகாரத்திற்கு உள்ளாகியிருந்ததாலும் கருணா அணியினருடன் புதிதாக ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட எவருமே உடனடியாக முன்வரவில்லை. தேர்தல் காலம் என்பதால் சந்திரிகா அம்மையாரும் ஆரவாரம் எதுவும் செய்யாமல் இந்த விடயத்தை அடக்கியே வாசிக்க முனைந்தார். தனியாக பிரிந்து சென்றதாக கூறிக்கொண்ட கருணா அணியினரை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அவசர அங்கீகாரம் ஒன்று தேவைப்பட்டது. அந்த அணியினர் தமது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவதற்கும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களில் நிலைத்து நிற்பதற்கும் அவர்களுக்கு காத்திரமான ஒரு அங்கீகாரம் அந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியமாக இருந்தது. எனவே அந்த அங்கீகாரத்தை குறிவைத்து காய்களை நகர்த்த ஆரம்பித்தார்கள் கருணா அணியினர். அதற்காக அவர்கள் மிக கவனமாக தேர்ந்தெடுத்த ஒரு முக்கிய களம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொது தேர்தல். உண்மையிலேயே அந்த சந்தர்ப்பத்தில் கருணா அணியினருக்கு ராணுவ ரீதியிலான ஒரு பாரிய பலம் கைவசம் இருந்தது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் அந்த மாவட்டத்தின் பெரும் பகுதியை தொடர்ந்து தமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கக்கூடியதான ஒரு பலமான இராணுவ மற்றும் நிர்வாக கட்டமைப்பு கருணாநிதியிடம் காணப்படவே செய்தது. தன்னிடம் உள்ள அந்த பலத்தை உலகிற்கு வெளிப்படுத்தி தனக்கான அங்கீகாரத்தை தேடிக்கொள்வதற்காகத்தான் தன்னிடம் ஆறாயிரம் போராளிகள் இருப்பதாக கருணா ஊடகங்களுக்கு செவ்வி வழங்கியதும், படப்பிடிப்பாளர்களை மீனகம் இராணுவ தளத்திற்கு அழைத்துச் சென்று தன்னிடம் உள்ள நவீன ஆயுதங்களை காட்சிக்கு வைத்ததுமான நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டிருந்தார். மட்டக்களப்பு நகரை மையப்படுத்தி கருணா அணியினர் மேற்கொள்ள ஆரம்பித்திருந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள், மக்கள் எழுச்சி நிகழ்வுகள் அனைத்துமே கிழக்கு மக்களின் ஆதரவு தமக்கு உண்டு என்பதை உலகிற்கு காண்பித்து அதன் மூலம் தமக்கு தேவையான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தில் தான் இவைகள் அனைத்துமே மேற்கொள்ளப்பட்டு வந்தன. யார் என்னதான் கூறிக்கொண்டாலும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களை பொறுத்தவரையில் இராணுவ ரீதியிலான ஒரு ஆதிக்கத்தை செலுத்தும் ஒரு தரப்பாகவே கருணா அணி அப்பொழுது இருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் எண்பது வீதமான நிலப்பரப்பும் அம்பாறை மாவட்டத்தின் சுமார் ஐம்பது வீதமான நிலப்பரப்பும் கருணாநிதியினரின் பூரண கட்டுப்பாட்டின் கீழேயேதான் அந்த நேரத்தில் இருந்தது. அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தில் அரசியல் ரீதியாகவும் கருணாவின் கரங்கள் பலப்படுத்தப்பட்டு விடுமேயானால் அடுத்து வரும் காலங்களில் ஆட்சி அமைக்கவிருக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கருணா அணியினருடன் பேசியே ஆக வேண்டிய கட்டாயம் உருவாகிவிடும். அந்த நேரத்தில் தென்பகுதியில் போட்டியிட்ட இரண்டு பிரதான சிங்கள அரசியல் கட்சிகளும் தாம் வெற்றி பெற்றால் புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறித்தான் தேர்தல் களங்களில் குதித்திருந்தார்கள். எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அந்த கட்சி சமாதான முன்னெடுப்புகளை மேற்கொள்வதாக இருந்தால் கிழக்கில் பலமாகவும் கிழக்கை இராணுவ ரீதியாக தனது பூரண கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் கருணாநிதியினருடன் ஒப்பந்தம் ஒன்றினை செய்தேயாக வேண்டிய நிலை அங்கு காணப்பட்டது. அதுவும் கருணா அணி அரசியல் ரீதியாகவும் பலமான ஒரு அணியாக இருந்துவிடும் பட்சத்தில் எந்தவித சாக்குப்போக்கும் கூறாமல் கருணா அணியினரை அங்கீகரித்தே ஆக வேண்டிய கட்டாயம் சர்வதேச அனுசரணையாளர்களுக்கும் ஏற்பட்டுவிடும். இதன் காரணமாகத்தான் கருணா அணியினர் அந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அதிக கவனத்தை செலுத்த ஆரம்பித்திருந்தார்கள். அந்த தேர்தலில் மட்டக்களப்பில் குறைந்தது நான்கு ஆசனங்களும் அம்பாறையில் ஒரு ஆசனமுமாக மொத்தம் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றும் சாத்தியம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கு இருந்தது. அந்த ஐந்து ஆசனங்களும் கருணா அணியினரின் ஆசனமாக மாறிவிடும் பட்சத்தில் கருணாவின் கரங்கள் அரசியல் ரீதியாக கிழக்கில் நிச்சயமாக பலப்பட்டுவிடும். தேர்தலில் கருணா அணியினர் இந்த பெறுபேறுகளை பெறுவதன் மூலம் மூன்று வழிகளில் அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும் என்று அவர்கள் கணிப்பிட்டிருந்தார்கள்.
முதலாவது, அவர்கள் தமது நிலைப்பாட்டிற்கு கிழக்கு வாழ் மக்களின் ஆதரவு இருக்கின்றது என்பதை உலகிற்கு கூறுவது. அடுத்தது, அமையிருக்கும் ஸ்ரீலங்காவின் தொங்கு பாராளுமன்றத்தில் தன்னிடமுள்ள ஐந்து ஆசனங்களை வைத்துக் கொண்டு பேரம் பேசுவது. மூன்றாவது, அரசியல் ரீதியாகவும் தாம் பலமானவர்கள் என்பதை உலகிற்கு காண்பித்து அங்கீகாரத்தை பெறுவது. எனவே அந்த பொது தேர்தல் கருணாநிதியினருக்கு மிகவும் முக்கியமானதாக இருந்தது. அதனால் மிகவும் கவனமாக அந்த தேர்தலை கையாள ஆரம்பித்தார்கள். தேர்தலில் போட்டியிடும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தியை மட்டுமே முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் கருணா தரப்பினரின் உத்தரவாக இருந்தது. தமிழ் தேசியம் பற்றியோ, வடக்கு கிழக்கு இணைந்த தாயகம் பற்றியோ, அல்லது தமிழீழ தேசிய தலைவர் பற்றியோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரச்சாரங்களின் போது பேசக்கூடாது என்று கருணா தரப்பினரால் கடுமையாக எச்சரிக்கப்பட்டார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வேட்பாளர்கள் களத்தில் குதிக்க வேண்டிய ஒரு நிலை அங்கு ஏற்பட்டிருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிடும் எட்டு வேட்பாளர்களுள் ஐந்து வேட்பாளர்களுக்கு இந்த நிபந்தனைகளுக்கு உடன்பட்டு தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்கடங்கள் எதுவும் பெரிதாக இருக்கவில்லை. ஆனால் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு முதன்மை வேட்பாளரும் தமிழர் விடுதலை கூட்டணியின் சிரேஷ்ட உபதலைவருமான திரு ஜோசப் ராஜசிங்கம் மற்றும் சிரேஷ்ட ஊடகவியலாளர்களான அரியநேந்திரன், ஜியானந்தமூர்த்தி போன்றவர்கள்தான் கருணாவின் இந்த கோரிக்கைக்கு உடன்படும் நிலைப்பாட்டில் இருந்து சற்று பின்வாங்கியிருந்தார்கள். மற்றைய வேட்பாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் கருணாவின் பிரதேசவாத கோட்பாட்டிற்கு சார்பான நிலைப்பாட்டை விரும்பியோ விரும்பாமலோ எடுத்தேயாக வேண்டிய நிலைதான் அங்கு காணப்பட்டது. ராஜன் சத்தியமூர்த்தி, கிங்ஸ்லி ராசநாயகம், தங்கேஸ்வரி போன்ற வேட்பாளர்கள் கருணாவின் பிரதேசவாத கொள்கையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு தேசிய தலைவருக்கு எதிராகவும் தேசிய தலைவரை பகிரங்கமாக விமர்சித்தும் தமது பிரச்சாரங்களை முழுவீச்சில் மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். மற்றைய வேட்பாளர்கள் பலரது நிலை மிகவும் பரிதாபகரமாகவே காணப்பட்டது என்று கூறலாம். தமிழீழ விடுதலை புலிகளாலேயே இவர்கள் அனைவரும் தேர்தலில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் மட்டக்களப்பில் கருணாநிதியினரிடம் இருந்தே தேர்தல் பிரச்சார செலவுகளை தொடர்ந்தும் எதிர்பார்த்திருந்த சூழ்நிலையில் கருணாவின் உத்தரவையும் மீறி அவர்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலைதான் அங்கு காணப்பட்டது. கருணாவின் சகாக்கள் கூறுவதை அப்படியே செய்யாவிட்டால் அல்லது கருணாவின் சகாக்கள் ஒப்புவித்ததை அப்படியே பேசாவிட்டால் அவர்களது உயிருக்கு யாருமே அங்கு உத்தரவாதம் வழங்க முடியாத ஒரு நிலையில்தான் தேர்தல் பிரச்சாரங்களை அவர்கள் சந்தித்திருந்தார்கள்.
கருணாவின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தான் எதிர்கொண்ட அந்த தேர்தல் காலம் பற்றி தமது நினைவுகளை மீட்கின்றார் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள்.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதிக்கு அந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிற்பட்ட காலத்தில் அந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கிய வேட்புமனு அறிவித்ததற்கு பிற்பாடுதான் இந்த வெளிப்படையாக கருணாவின் பிளவு என்பது ஏற்பட்டிருந்தது. உண்மையில் இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை மட்டக்களப்பு மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருந்தது. அப்பொழுது நாங்கள் எட்டு வேட்பாளர்கள் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்களின் தலைமையிலே அந்த வேட்பு மனுவை தாக்கல் செய்ததற்கு பிற்பாடு அந்த பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக நாங்கள் மட்டக்களப்பிலே ஒரு பாரிய நகர்ப்பகுதியில், அதாவது காந்தி சிலைக்கு பக்கத்திலே அந்த கூட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம். ஒழுங்கு செய்திருப்பதற்கு சரியாக மூன்று நாட்களுக்கு முன்பு இந்த பிளவு என்பது ஒரு பாரிய ஒரு நெருக்கடியை எங்கள் மக்கள் மத்தியிலே தோற்றுவித்திருந்தது. அதன் காரணமாக அந்த பிரச்சாரத்தை கூட நாங்கள் செய்ய முடியாமல் ஒரு துப்பாக்கி நிலை ஏற்பட்டது. அந்த நிலையில் நாங்கள் அந்த பிரச்சாரத்திலே அந்த எங்கள் கட்சி தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக சில கருத்துக்களை கூறுகின்ற போது அந்த கருணாவின் பிரிவின் மூலமாக இந்த பிரதேசவாதம் வளர்க்கப்பட்டதன் காரணமாக உண்மையில் நாங்கள் சுதந்திரமாக அந்த பிரச்சாரத்தை கூட செய்ய முடியாமல் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் திட்டமிட்டு கருணா ஒரு பிரதேசவாதத்தை தோற்றுவித்திருந்தார். அந்த பிரதேசவாதத்தில் சில நியாயத்தன்மை இருப்பதற்கான காரணங்களை கூட அவர் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளினால் அந்த காலப்பகுதியிலே துறை சார்ந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்ட காலப்பகுதியிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து எவருமே அந்த துறை சார்ந்த பொறுப்பாளராக நியமிக்கப்படவில்லை என்ற அந்த விடயத்தை முதன்மைப்படுத்தியதன் காரணமாக மட்டக்களப்பில் சிலர் அந்த பிரதேசவாதத்துக்கு துணை போனதை நான் எங்களால் அதை காணக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட அதிலே பற்றுள்ள உறுதியுள்ளவர்கள் அந்த இந்த பிரதேசவாதத்துக்கு அவர் அந்த விடுதலை புலிகளின் பொறுப்பாளர்களை அதை மையப்படுத்தி இருந்தாலும் கூட அதற்கு முன்பு விடுதலை புலிகளில் இருந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் திட்டமிட்டு அவர் செய்திருக்கின்றார். அந்த விடயத்தை பல பலர் அறிந்திருந்தார்கள். அறிந்திருந்தாலும் கூட வெளிப்படையாக அதை கூற முடியாத ஒரு நிலை இருந்தது. குறிப்பாக இந்த அவ்வாறான ஒரு காலப்பகுதியில் இந்த இந்த தேர்தல் பிரச்சாரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே செய்கின்ற போது அந்த வேட்பாளர்களை கொண்டே தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக அந்த வேட்பாளரை கொண்டு பல நடவடிக்கையில் ஈடுபடுவதற்காக பலரை தூண்டியிருந்தார். அது பல இடங்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வேட்பாளராகிய நாங்கள் அதிலே இருந்து விடுபட்டு தமிழ் தேசியம் தொடர்பாக எங்கள் கருத்துக்களை கூறுவதில் கூட பல சிக்கல்களை நாங்கள் எதிர்நோக்கி இருந்தோம். குறிப்பாக எனக்கு கூட நான் பழுவான்கரையை நான் மையப்படுத்தி இருந்தாலும் கூட பழுவான்கரையில் தான் விடுதலை போராட்டம், கிழக்கு மாகாணத்தில் பழுவான்கரையில் தான் விடுதலை போராட்டத்தை வழிநடத்திய ஒரு இடமாக இருந்தது. குறிப்பாக கொக்கட்டிச்சோலை, அதிலே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் காரியாலயங்கள் இருந்திருந்த இருந்தன. நான் ஒரு பிரச்சாரத்துக்காக சென்று கொண்டிருக்கின்ற போது தன்னிச்சையாக என்னை வழிமறித்து கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திலே மக்களை அணிதிரட்டி வைத்திருந்தார்கள். அதிலே குறிப்பாக அந்த தமிழீழ விடுதலை புலிகளில் இருந்த விசு என்று கூறுகின்றவர் அரசியல் பிரிவுக்காக இருந்தார். துறை என்று கூறு கூறுகின்றவர்கள் இருந்தார்கள். அதை கேட்டு அதே போல் ராபர்ட் என்று கூறுகின்ற தளபதியாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். உடனே எனக்கு ஒரு ஒரு விடுதலை போராளி ஒருவரை அனுப்பியிருந்தார்கள் அந்த சோலையகத்துக்கு வருமாறு. நான் சோலையகத்துக்கு சென்ற போது என்னிடம் கூறியிருந்தார்கள் விசு துறை போன்றவர்கள், இன்றைய கூட்டம் ஒன்று இடம்பெறுகின்றது கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்திலே, அதில் நீங்கள் தலைமை தாங்க வேண்டும், நீங்கள் தலைமை தாங்கி வன்னி புலிகளுக்கு எதிராக நீங்கள் அந்த கருத்தை கூற வேண்டும் என்று என்னிடம் பணித்திருந்தார்கள். அப்பொழுது எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு பதட்ட நிலை ஏற்பட்டது. இதுல என்ன இடம்பெறுவது, என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒன்றுமே பேசாமல் அந்த இடத்திற்கு நான் சென்றிருந்த போது நான் இன்னும் ஒருவரை, நான் உண்மையில் அதிலே ஒரு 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 பொய்யை கூறி அங்கே இருந்த கொக்கட்டிச்சோலையிலே இருக்கின்ற ஒரு அமைப்பின் தலைவராக இருந்த முருகமூர்த்தி என்பவர், நான் நினைக்கின்றேன் பட்டிப்பளை அபிவிருத்தி ஒன்றிய தலைவராக இருந்தவர், அவர் அந்த கூட்டத்தில் வந்திருந்தார். அவரிடம் நான் சென்று கூறினேன், உங்களை இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குமாறு இவ்வாறு கூறியிருக்கின்றார்கள், நீங்கள் இதுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று நான் ஒரு வெறும் பொய்யை அவரிடம் கூறியிருந்தேன். அவர் அதை நம்பிவிட்டு அவரே தலைமை தாங்கினார். தலைமை தாங்குகின்ற போது ஒவ்வொருவராக அந்த பேச்சுக்களை கூறிவிட்டு இறுதியாக என்னை பேசுமாறு அழைத்திருந்தார்கள். அப்பொழுது நான் பேசுகின்ற போது நான் கூறியிருந்தேன், ஒரு விடுதலை போராட்டம் என்பது உன்னத தியாகத்துக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே பிளவு ஒன்று ஏற்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிளவில் யார் சரி யார் பிழை என்று சொல்வதற்கு நான் தயாராக இல்லை, நான் நீதிபதியும் அல்ல. ஆனால் இந்த நேரத்தில் தமிழ் மக்கள் ஒரு விழிப்பாக இருந்து எங்கள் தேசிய விடுதலை போராட்டத்தில் தமிழ் தேசியத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலை இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலை மையப்படுத்தி நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை பேசிவிட்டு சென்ற போது உடனடியாக திரும்பவும் அந்த பேச்சு முடிந்ததற்கு பிற்பாடு இவர்கள் அனைவருமே அந்த கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தை அண்மித்து கேட்டுக் கொண்டிருந்தார்கள். பேச்சு முடித்ததற்கு பிற்பாடு என்னை உடனடியாக வருமாறு அதில் இருக்கின்ற அரசியல் பொறுப்பாளராக இருக்கின்ற விசு அவர்கள் அழைத்திருந்தார். அப்பொழுது அங்கு சென்ற போது எனக்கு தாறுமாறாக ஏசினார்கள். உங்களுடன் பேச கூறு சொன்ன விடயம் என்ன, நீங்கள் பேசிய விடயம் என்ன என்ற விடத்தில் கூறியிருந்தார். அப்பொழுது நான் அவர்களிடம் கூறியிருந்தேன், நான் தமிழ் தேசியத்துக்கு எதிராக அல்லது கருத்து கூறுவதற்கு நான் தயாராக இல்லை, இந்த தேர்தலில் இருந்து நான் விலகுவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஆகவே இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையில் நான் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று கூறினேன். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தேர்தலில் போட்டியிடுங்கள், ஆனால் இவ்வாறான கருத்துக்களை நீங்கள் கூறாது உங்களை நாங்கள் தேர்தலிலே வெற்றி பெற முடியாமல் இருக்கின்றது. நான் நான் கூறியிருந்தேன், நான் தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது மக்கள் விரும்பினால் வாக்களித்தால் நான் வெற்றி பெறுவேன், அவ்வாறு இல்லாவிட்டால் நான் அதை இல்லாமல் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருந்தேன். இவ்வாறு பல சந்தர்ப்பங்கள் அந்த காலப்பகுதியில் நான் நினைக்கின்றேன், நிராஜ் டேவிட் அவர்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன். நான் கொக்கட்டிச்சோலையில இருந்து தமிழ் அலை என்கின்ற ஒரு பத்திரிகை வெளிவந்து கொண்டிருந்தது. அந்த தமிழ் அலை பத்திரிகைக்கு நான் நிர்வாக பொறுப்பாளராகவும் ஆசிரியராகவும் பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த வேளையில் நான் தேர்தலில் போட்டியிட்டதன் காரணமாக அந்த அந்த செயற்பாட்டிலிருந்து நான் தற்க தற்காலிகமாக நான் ஒதுங்கி இருந்தேன். அதை தொடர்ந்து முன்னெடுத்தவர் வேணுகோபால் என்கின்ற நண்பர் அதை முன்னெடுத்திருந்தார். அந்த காலப்பகுதி கூட நான் ஒரு தேர்தல் நெருங்குவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு திடீரென்று இன்னும் ஒரு ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வீட்டை எனது வீட்டிற்கு வந்து கூறியிருந்தால் உடனடியாக தமிழலை பத்திரிகைக்கு வருமாறு கூறியிருந்தார். அந்த தியரி என்பது எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. முதல் நாள் வன்னியிலே இருந்து ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருந்தார்கள். இந்த விடுதலை புலிகளிலே இருந்து கிழக்கிலே இருந்து பிரிந்து வன்னிக்கு சென்ற ரமேஷ், கௌசல்யன், ரமணன், பிரபா போன்றவர்களின் அந்த ஊடக சந்திப்பு பரவலாக செய்திகளிலே வெளிவந்து மறுநாள் அன்று நான் அங்கு சென்ற போது கூறியிருந்தார்கள். அங்கே நான் இருக்கின்ற போது அதிலே விஷு, துரை ஆகிய இருவரும் அந்த தமிழலை அந்த பத்திரிகை காரியாலயத்தில் இருந்திருந்தார்கள். உடனே கூறியிருந்தார்கள், நாளை ஒரு தலைப்புச் செய்தியாக வர வேண்டும், அந்த தலைப்புச் செய்தியை நான் தெரிவிப்பதாகவும், அதாவது எதிர்வருகின்ற இந்த தேர்தலில் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் இந்த செய்தியை நாளை தமிழலை பத்திரிகைக்கு உங்கள் பேட்டி வர வேண்டும், அந்த பேட்டியில் முக்கியமாக கூற வேண்டும், மட்டக்களப்பிலிருந்து இந்த துரோகிகளாக உங்களை வர்ணித்து ரமேஷ், கௌசல்யன், ரமணன் போன்றவர்கள் இங்கு சென்றிருக்கின்றார்கள், இவர்கள் ஒரு துரோகிகள் என்றும் இவர்களை இங்கே மட்டக்களப்பு மக்கள் ஏற்கவில்லை என்பதை நான் கூறுமாறு என்னிடம் கூறியிருந்தார்கள். நான் கூறியிருந்தேன். நான் எவரையும் துரோகிகள் என்றோ அல்லது தியாகிகள் என்றோ, யார் துரோகிகள் யார் தியாகிகள் என்று நான் அதை பார்ப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை. ஆகவே இந்த விடயத்தை நான் தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இதிலே ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு, பிளவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நான் உணர்கின்றேன். இதில் யார் துரோகி என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி எனக்கு இல்லை. ஆகவே நான் இந்த செய்தியை நான் அதில் போடவோ என்று பேட்டி வருவதை நான் விரும்பவில்லை. அவ்வாறான ஒரு செய்தி தான் வந்து நான் இந்த தேர்தலில் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் நான் தேர்தலில் இருந்து நான் ஒதுங்கிக் கொள்கின்றேன் என்று இரண்டாவது தடவையாக அவரிடம் கூறியிருந்தேன். அப்பொழுது துரை அவர்கள் கூறியிருந்தார், இல்லை இல்லை, நீங்கள் இந்த பேட்டியை கட்டாயம் போடணும், அப்படி போடாவிட்டாலும் கூட பரவாயில்லை, நீங்கள் அந்த தேர்தலில் இருந்து விலக தேவையில்லை. ஆனால் இது நீங்கள் செய்யாதது ஒரு இரண்டாவது நீங்கள் செய்கிறதை பார்க்கின்ற போது நீங்களும் வன்னி புலிகளுக்கு சார்பாக இருப்பதாக எங்களுக்கு ஒரு தோற்றம் இருக்கின்றது என்று நான் நான் கூறியிருந்தேன். நான் எந்த எவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் இல்லை. ஆனால் இந்த நீதியின் பக்கம் அல்லது இப்பொழுது இருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்த்து செல்ல வேண்டுமே தவிர இப்பொழுது இருக்கின்ற சூழலில் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அந்த தேர்தலைத்தான் நான் மைய வைத்து இந்த பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றேனே தவிர, ஆனால் இந்த விடுதலை புலிகளை வைத்து அல்லது இது துரோகிகள், இவர்கள் பஞ்சவந்திகள் அல்லது எட்டப்பர்கள் என்று கூறி நான் தேர்தல் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்பொழுதும் விலகிறது தயாராக இருக்கின்றேன் என்று அப்பொழுதும் அவர்கள் கூறியிருந்தார்கள், நீங்கள் தேர்தலிலே இருந்து விலக தேவையில்லை என்று. இதிலே நான் ஒன்றை பார்க்கக்கூடியதாக இருந்தது, இந்த தமிழீழ விடுதலை புலிகளின் இந்த விடுதலை போராட்டம் இந்த பிரிவு ஏற்பட்டதற்கு பிற்பாடு இந்த தேர்தலில் குழப்பாமல் தேர்தலில் வெற்றி பெறுபவர்களை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக அந்த கருணா அவர்களின் அந்த அந்த சேர்ந்த அணியினர் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் இந்த தேர்தலை குழப்பிவிட்டால் மக்கள் வாக்களிக்காமல் சென்றால் அதிலே அவர்களுக்கு வருபவர்களை அவர்கள் தன் பக்கம் இழுக்க முடியாது என்ற இதிலே மிகவும் உறுதியாக இருந்தார்கள். இவ்வாறான ஒரு நிலையில் தான் அந்த இறுதியாக அந்த தேர்தல் இடம்பெற்றது.
இது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களின் சாட்சி. கருணா விவகாரத்தில் மிக முக்கியமான காட்சி மாற்றங்கள் அடுத்து அடுத்து நிகழ ஆரம்பித்தன. தமிழீழ தேசிய விடுதலை போராட்ட வரலாற்றிலும் மட்டக்களப்பு மண்ணின் வரலாற்றிலும் மிக முக்கியமான பதிவினை பெற்றிருந்த அந்த சம்பவங்கள் பற்றி தொடர்ந்து வரும் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
Oh yeah. You're listening to I B C Radio. I B C Radio.